Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம தீர்க்க சுமங்கலியாக வாழ, மரண கண்டம் நீங்க, தீராத நோய் தீர குலதெய்வ கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான தெய்வமாக இருக்கும். அந்த குலதெய்வத்தை நமக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு, நம்ம வீட்டில் யாருக்காவது ஒரு தீராத நோய், பெரிய நோய் வந்துருச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில, டாக்டர்கள்லாம் நம்ம வந்து கடவுளை வந்து கும்பிட்டுக்கிறங்க அப்படின்னு கடைசியாக அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும் பொழுது நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைச்சு இந்த ஒரு பொருளை நான் வாங்கி கொடுக்குறேன், அந்த உயிரை வந்து காப்பாற்று அப்படின்னு சொன்னீங்கனாலே போதும், நிச்சயமாக அந்த குலதெய்வம் அந்த உயிரை காப்பாற்றி உங்கள் கையில் வந்து கொடுக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த பொருளை வந்து உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் கொடுக்கும், பல பிரச்சனைகளை தீர்க்கும். அது என்ன பொருள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு குலதெய்வம் வந்து கண்டிப்பாக இருக்கும். நம்ம பூர்வீக இடத்துல நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த குலதெய்வம் தெரியாதவர்கள் எப்படியாவது கண்டுபிடிச்சி அதை வந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து முக்கால்வாசி நம்மை காப்பது வந்து நம்மளுடைய குலதெய்வம் தான். அதனால் நீங்கள் என்ன ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்க போகிறீங்கனாலும் சரி, அல்லது நம்மளுக்கு ஒரு ஏதோ தீங்கு நடந்திருக்கு, ஒரு துயர சம்பவம் நடக்குது அப்படின்னாலும் சரி, முதல்ல நீங்கள் வந்து கூப்பிடுறது, நன்றி சொல்கிறது நம்ம குலதெய்வத்துக்காகத்தான் இருக்க வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர வர அந்த உங்கள் வீட்டில் வந்து அந்த குலதெய்வத்தின் சக்தி வந்து அதிகரிக்கும், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் எப்பொழுதுமே நம்ம குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. அதனால தான் நமது முன்னோர்கள் குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. இப்போது உங்களுக்கு அந்த தீராத பிரச்சனை, ஏதாவது ஒரு கொடிய நோய் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது வந்துருச்சு, அல்லது ஏதாவது ஒரு மரண கண்டம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஜாதகத்தில் சொல்லியிருக்காங்க, அதே போல் அந்த பெண்களுக்கு வந்து அந்த மாங்கல்ய தோஷங்கள் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் முதல்ல கும்பிடுறது, முதல்ல சரணாகதி அடைய போகிறது யாருக்கிட்ட அப்படின்னா உங்கள் குலதெய்வத்திட்ட தான். அந்த குலதெய்வத்தை நோக்கி நீங்கள் செல்ல செல்ல உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள், அந்த தீராத அந்த மரண கண்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். ஏன்னா உயிருக்கு வந்து பாதுகாப்பு தர்றது நமக்கு வந்து குலதெய்வம் தான், நம்ம உயிரை வந்து காப்பாற்றி கொடுக்கும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்திற்கு இந்த ஒரு பொருளை வந்து வாங்கித்தரேன்னு வேண்டிக் கொள்ளுங்கள். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு. இந்த குத்து விளக்கு வந்து நீங்கள் சின்னதாக வாங்கி தரேன்லாம் வேண்டாதீங்க. நல்லா ஒரு ஒரு குத்து விளக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது. அதனால் ஜோடியாக இரண்டு பெரிய குத்து விளக்குகள் உங்கள் கோவிலுக்கு வந்து நீங்கள் மனதார உங்கள் குலதெய்வத்துக்கு வாங்கி கொடுங்க. அதுவும் அந்த பித்தளை வெண்கலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பித்தளையில் நீங்கள் வந்து குத்து விளக்கு வந்து வாங்கி கொடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் வந்து கும்பிட்டு நீங்கள் உங்கள் குலதெய்வத்திடம் வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். நிச்சயம் அவங்களுக்கு வந்து அந்த உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் குலதெய்வம் வந்து காப்பாற்றி கொடுக்கும். அதே போல் அந்த மரண கண்டங்கள் இருக்குது, ஓயாமல் உங்கள் குடும்பத்தில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகுது, இரத்தப்பழி வந்து வாங்கிக்கிட்டே இருக்குது, அதே போல் பெண்களுக்கு அந்த மாங்கல்ய தோஷம் வந்து இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் வந்து இந்த குத்து விளக்கை வந்து வாங்கி தரேன்னு வேண்டிட்டு நீங்கள் அதை வந்து வாங்கி கொண்டு போய் கொடுத்துருங்க. நிச்சயமாக அந்த குலதெய்வ கோவிலில் அந்த தீபம் எரியும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகி உங்கள் வீட்டில் சர்வ மங்களமும் கண்டிப்பாக பெருகும். அதனால் இந்த மங்களகரமான குத்து விளக்கை நீங்கள் வந்து கோவிலில் வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. அந் அங்கு வந்து அது பிரகாசமாக எரிகின்றதை போல் நம்ம வீட்லேயுமே அந்த தீபத்தின் ஒளி, அந்த குல தெய்வத்தின் அருள் எல்லாமே வந்து உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக பெருகும். அந்த உயிர் போகிற அளவுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் அந்த கடைசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த வேண்டுதலை வச்சு நீங்கள் நிறைவேற்றி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் அந்த உயிரை காப்பாற்றி உங்களிடம் ஒப்படைக்கும். அதே போல் அந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாங்கல்ய தோஷம் நீங்கும். வீட்டில் வேறு யாருக்காவது மரண கண்டம், அந்த மரண தோஷங்கள், ஆயுள் குறைபாடுகள் இருந்தாலும் அதுவும் வந்து கண்டிப்பாக நீங்கும். நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தை நம்பி இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. செஞ்சுட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள ப பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.